அனைவருக்கும் வணக்கம்மா. இந்த ஒரு நீரை நீங்கள் வந்து அதாவது உங்களுடைய வாசற்படி நிலைவாசலில் வச்சிங்க அப்படின்னா வாரத்துக்கு ஒரு முறை, அதாவது செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை, அந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த நீரை உங்களுடைய நிலை வாசப்படியில் வைக்கணும். இப்போ நீங்கள் செவ்வாய்க்கிழமை வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் எப்போ வச்சாலுமே அன்றைய தினம் வந்து செவ்வாய்க்கிழமை வச்சாலும் சரி அல்லது வெள்ளிக்கிழமை வச்சாலும் சரி, அன்றைய தினம் வந்து நீங்கள் நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அப்புறம்தான் இந்த தண் இந்த நிலைவாசலில் வந்து இந்த தண்ணியை நீங்கள் வைக்கணும். இது பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், உருளி தான். நிறைய பேர் வீட்டில் வந்து இது வைப்பாங்க. உருளி சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது ஹாலில் வைப்பாங்க, சில பேர் வந்து பூஜை அறையில் வைப்பாங்க. நம்ம சொல்கிறது எப்படின்னா, இது வந்து வீட்டு வாசலில், அதாவது நிலைவாசலில் எல்லாரும் வருவாங்க பார்த்தீங்களா, அந்த நிலைவாசலில் தான் வைக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னோம்னா, இதோடு சில பொருட்கள் சேரும்போது நம்ம வீட்டுக்கு கெட்ட எண்ணத்தோடு வருகின்றவங்கெல்லாம் இந்த தண்ணியோட அந்த தண்ணியை பார்த்துட்டு உள்ளே வரும்போது அவங்க கிட்ட இருக்கிற கெட்ட சக்தியெல்லாம் நம்மளை தாக்காமல் இருக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தண்ணியை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வெளியில் வைக்க போகிறோம். உருளி வந்து அதாவது பித்தளையிலும் கிடைக்கிது, மண்ணிலையும், அதாவது மண் மண்ணுலையும் கிடைக்கிது. உங்களுக்கு எது மாதிரி வேணுமோ அது மாதிரி வாங்கிக்கோங்க. மண்ணால் செய்த உருளி வாங்கினீங்கன்னா கொஞ்சம் கவனமாக கையாளணும். ஏன்னா எடுக்கும் போது வைக்கும் போது உடஞ்சிரும். அதனால் கூடுமான வரைக்கும் பித்தளையில் இருக்க உருளியை நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வெள்ளி செவ்வாயாக பார்த்து வாரத்தில் ஒரு நாளாவது வைங்க. அந்த மாதிரி வைக்கும்போது மஞ்சள் குங்குமம் இட்டு வச்சுட்டு இந்த மாதிரி உருளி எடுத்துக்கோங்க. அந்த உருளியில் சில பொருட்கள் மட்டும்தான் நம்ம சேர்க்க போகிறோம். அது எல்லாமே மகாலட்சுமிக்கு உகந்த பொருள். ஏன் அந்த பொருளை நம்ம சேர்க்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, இப்போ நம்ம மேலே நம்ம எவ்வளோதான் கஷ்டப்பட்டு நம்ம சம்பாரிச்சிட்டு வரும்போதும் சில பேர் என்ன சொல்கிறாங்க, இவங்கக்கிட்ட எப்படி தான் இவ்வளோ பணம் சேருதோ, இவங்க மட்டும் நல்லா இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக தான் அவங்க உள்ளே வரும்போது இந்த தண்ணியை பார்த்துட்டு அவங்க உள்ளே வந்தாங்கன்னா நமக்கு எதுவுமே ஆகாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அந்த உருளியில் வந்து நீங்கள் வந்து வாசனை மலர்கள் தான் வைக்கணும், வாசனை இல்லாத மலர்கள் வைக்கக்கூடாது. அதோடு நம்ம சேர்க்க போகிறது இந்த பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரத்தையும் ஏலக்காயும் நல்லா நுணுக்கிக்கங்க. நுணுக்கி அதோடு சேர்க்க போகிறோம். அது போக மஞ்சள் தூளாக சேர்க்க போகிறோம். மஞ்சள் ஃபஸ்ட்டு அந்த உருளியில் தண்ணி எடுத்துக்கங்க. தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் ஏலக்காய் பவுட்ரு பண்ணது, ஏலக்காயும் பச்சை கற்பூரமும் பவுடராக பண்ணது. அது போக வந்து இந்த மஞ்சள் தூள் எல்லாத்தையும் அந்த தண்ணியில் சுத்தமான தண்ணியாக இருக்கணும், எடுத்து கலக்கி எடுத்து வச்சுட்டு அது மேலே தான் வந்து நம்ம வந்து பூ வச்சு நம்ம அலங்காரம் பண்ணிக்க போகிறோம். வச்சுட்டு நம்மளுடைய நிலை வாசலில் வச்சிட்டோம்னா வெள்ளி செவ்வாய்க்கு நீங்கள் எப்படி எலுமிச்சம்பழம் அரிஞ்சு வைப்பீங்களோ அது மாதிரி ஒரு பக்கம் எலுமிச்சம்பழத்தில் மஞ்சளும் ஒரு பக்கம் எலுமிச்சம்பழத்தில் சிகப்பும் வச்சிங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு எந்த கெட்ட சக்தியும் வராது. லக்ஷ்மி கடாட்சியம் இருந்துக்கிட்டே இருக்கும். கெட்ட எண்ணத்தோடு வர்றவங்களுக்கு அவங்களாகவே உள்ளே வரும்போது அவங்க மனசில் என்ன நினச்சிட்டு வராங்களோ அது நடக்கவே நடக்காது. அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இதை எல்லோரும் செஞ்சு பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த படி பதிவு போடுறேன். வாழ்க வளமுடன்.